அறிமுகம். காட்டின் மூச்சு. இந்த உலகத்தில் மனிதன் காலடி வைக்காத இடங்கள் இன்னும் சில இருக்கின்றன. அங்கு சட்டம் எழுதப்படவில்லை. ஆனா தர்மம் வாழ்கிறது. மேற்குத் தொடர்ச்சி மலைகளின் ஆழத்தில் நிழல்களே அதிகம் பேசும் ஒரு காடு இருந்தது. அந்தக் காடு வெறும் மரங்களின் கூட்டமல்ல, ஒரு உயிருள்ள தெய்வம். இரவு வந்தால் அந்தக் காட்டில் காற்றே பயந்து நடுங்கும். ஏனென்றால் அங்கு அவன் விழித்திருக்கிறான். நம்பிக்கை கல் வடிவ தெய்வம். காட்டின் நடுவில் ஒரு பழமையான கல் வடிவம். பன்றி முகம், மனித உடல். ஆனால் சாதாரண சிலை அல்ல. அதுதான் அக்னி வராகம். அந்தச் சிலை உயிரற்றது போலத் தோன்றும். ஆனா அதைச் சுற்றி நின்ற மரங்களுக்குத் தெரியும், இது தூங்கிக் கொண்டிருக்கும் தெய்வம் என்று. கிராமத்து பெரியவர்கள் சொல்வார்கள், இந்த காடு உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனும் விழிப்போடதான் இருப்பான். மனித பேராசை, தீயின் விதை. ஒரு நாள் காடு அமைதியாக இருந்தது. சூரியன் மறைந்தபோது இயந்திரங்களின் சத்தம் வந்தது. மண் கிழிக்கப்பட்டது. மரங்கள் வெட்டப்பட்டன. இந்த காட்டுக்குள்ள என்ன இருக்கு என்று கேட்டவர்களிடம் அவன் சிரித்தான். தெய்வமா? பணத்துக்கு முன்னாடி தெய்வம் சும்மா கல். அந்த சிரிப்பு முதல் தவறு. எச்சரிக்கை. காடு பேசுகிறது. அன்றிரவு காடு வித்தியாசமாக இருந்தது. பறவைகள் ஒலிக்கவில்லை. காற்று நின்றது. நிலா மறைந்தது. கல் சிலையின் அருகே நெருப்பு பொறி ஒன்று விழுந்தது. அது சாதாரண தீ இல்லை. அது எச்சரிக்கை. ஆனா மனிதன் புரிந்து கொள்ளவில்லை. எழுச்சி. அக்னி வராகம். அந்த நொடி பூமி அதிர்ந்தது. கல் உடைந்தது. அமைதி சிதைந்தது. கல்லுக்குள்ளிருந்து தீ வெளியே வந்தது. அந்த தீயில் ஒரு உருவம். பன்றி முகம், அக்னி கண்கள், உடல் முழுவதும் எரியும் லாவா. அவன் நடந்தான். காடு விலகியது. அவன் கர்ஜித்தான். வானம் பதறியது. அக்னி வராகம் விழித்தெழுந்தான். தண்டனை, தர்மத்தின் கோபம். இயந்திரங்கள் உருகின. இரும்பு சாம்பலானது. பேராசை நடுங்கியது. அவன் ஒருவரையும் தொடவில்லை. ஆனா அவர்களின் அகந்தையை மட்டும் எரித்தான். இந்த காடு உங்களுடையது இல்லை. நீங்கள் இந்த காட்டுக்குள் விருந்தாளிகள். அந்த வார்த்தைகள் நெருப்பை விட கொடியது. கருணை, தெய்வத்தின் உண்மை ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு பச்சை இலை கூட கருகவில்லை. ஒரு மரமும் விழவில்லை. தீ மனிதனைத் தண்டித்தது, இயற்கையை அல்ல. அதுதான் தெய்வம். முடிவு. எச்சரிக்கை. அடுத்த நாள் காலை அந்தக் காடு மீண்டும் அமைதியாக இருந்தது. அந்தச் சிலை மீண்டும் கல்லாக இருந்தது. ஆனா இன்றும் இரவு நேரம் அந்த காட்டுக்குள் சென்றால் நிலம் லேசாக அதிரும். காற்று கனமாக மூச்சுவிடும். அது சத்தமில்லை, எச்சரிக்கை. தீமை வந்தால் நான் மீண்டும் எழுவேன்.